இனிமேல் நான் சொல்றத கேட்கணும். ஆமா.
சரி கண்ணா, நான் என்ன செய்யணும்னு சொல்லு. நீ சொல்றத நான் கேக்குறேன்.
ஜெயந்தீமா, நீ இந்த உலகத்தை விட்டு போகணும்னு தானே நினைச்ச? அது வேண்டாம், வேண்டாம்.
ஆமா கண்ணா.
இனிமேல் ஜெயந்திமா, நாம முதல்ல நாம என்ன பண்ணலாம் தெரியுமா?
சொல்லு கண்ணா, என்ன பண்ணணும்னு சொல்லு.
நாம் இந்த உலகத்தை விட்டே தான், நீ உலகத்தை விட்டே போக நினைச்சில்ல, அது வேண்டாம்.
நீ சொல்லு கண்ணா.
நாம் இந்த அரசலூர்ல ஊரை விட்டே எங்காவது போய் ரெண்டு பேரும் புது வாழ்க்கை தொடங்கலாம். ஜெயந்திமா, புது வாழ்க்கை தொடங்கலாம். என்ன சரியா?
கண்ணு சொன்னா சரி.
இன்னொரு வாட்டி சொல்லு,
கண்ணு சொன்னா சரி.
இன்னொரு வாட்டி சொல்லு,
கண்ணு சொன்னா சரி.
இன்னொரு வாட்டி சொல்லு.
கண்ணு சொன்னா சரி. கண்ணா, கண்ணா, ஏன் கண்ணா? கண்ணா, இத்தனை நாளா நான் சொல்லிதானே நீ கேட்டிருக்க.
ஆமா ஜெயந்திமா, ஆமா.
இனிமேலு நீ சொல்றதான் நான் கேட்க போறேன்.
சரி, சரிம்மா,
நீ போற வழியில தான் நான் வரப்போறேன்.
சரி சரி சரி, பாப்போம்.
நீ போ முன்னால, நான் பின்னாடி வரேன்.
அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, நெஞ்சலிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல குணம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
அன்று அவளுக்கான தோழனாக இந்த கண்ணன் இருந்தான். இன்று இந்த கண்ணனுக்கேற்ற ராதையாக அவள் மாறினாள். இனி அனைவரும் அட என ஆச்சரியப்படும் வகையில் அவர்கள் வாழ்வு சிறக்கட்டும், அவர்கள் வாழ்வில் ஒளி வீசட்டும். என்றும் அன்புடன் உங்கள் கலையரசு எம் எஸ் சக்திவேல். நன்றி, நன்றி, நன்றி. இதுவரை எங்களது நாடகத்தினை கண்டுகளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்.